வணக்கம். நம்ம ஜென் கதைகள் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து மிகவும் இது ஒவ்வொரு கதையும் ஒரு உயர்ந்த சிந்தனையையும் நமக்கு அளிக்கிறது. அதை நம்ம கேட்டு பயன்பெற்று நமது இயல்புகளை தவறாக இருந்தால் அதை மாற்றிக்கலாம். நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வது ஒரு முறை, நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வோம். பெருமை. மடாதிபதி ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவரது உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டிருந்தது. நிறைய பேர் அவரை பார்த்து உடல்நலம் விசாரித்து போக வந்தார்கள். அப்படி வந்தவர்கள் அவரை சூழ்ந்து நின்று கொண்டு அவருடைய பெருமைகளை பற்றி பேசி அவரை புகழ்ந்து தள்ளினார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த மடாதிபதியின் முகத்தில் சஞ்சலம் காணப்பட்டது. அப்போது பற்றற்ற தன்மையில் இவர் போதிசத்து வருக்கிணையானவர் என்றார் ஒருவர். இவர் போதிசத்துவருக்கு இணையானவர் என்றார் ஒருவர். ஆன்மீக வழியில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர் இவர் என்றார் மற்றொருவர். சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களை எப்படி தன் பாதையில் அணு அளவும் பிசுகுவதில்லையோ அதுபோல இவர் தன்னுடைய கடமையில் இருந்து வழுவாதவர் இவர் என்றார் மற்றொருவர். மலரும் தென்றலும் பலன் கருதாது மக்களுக்கு மகிழ்வூட்டுவது போல் இவர் பிரதிபலனை எதிர்பாராத செயல்புரிவர் என்றார் இன்னொருவர். மடாதிபதியோ சங்கடத்தில் நெளிந்தார். அதை பார்த்த ஒரு பெரியவர் அவர்களை விலகி இருக்க சொல்லிவிட்டு மடாதிபதியை அணுகி, இவர்கள் தங்கள் இன்சொற்களால் தங்கள் மனதை கசக்க செய்து விட்டார்கள் போலும் என்றார். அதெல்லாம் ஒன்றுமில்லை என்றார் மடாதிபதி எரிச்சல் நிரம்பிய குரலில். பின்னர் மிகவும் வருத்தத்துடன், இவர்கள் யாருக்குமே என்னை பற்றி சுத்தமாக தெரியவில்லை. என்னிடம் உள்ள குணங்களிலேயே மிகவும் சிறப்பானது என் தன்னடக்கம்தானே. அதை பற்றி இவர்கள் எவராவது வாயை திறந்தார்களா என்றார். பீடத்தில் அமர்ந்து விடுவதாலேயே எவருக்கும் அந்த குணங்கள் வந்து விடுவதில்லை. எருதின் மடியில் அமர்ந்த ஈ எவ்வளவு பெரிய பாரத்தை நான் சுமக்கிறேன் என்று எண்ணும். நுண்பான் நுழைபுலம் இல்லான் எழில்நலம் மண்பான் புனைப்பாவையற்று அப்படிங்கிறது குறள். பேதை நான் சொல்லாலே தன்னை துயர்படுத்தும் அப்படிங்கிறது பழமொழி. நம்முடைய இது என்னன்னு நமக்கு தெரியும். ஆனால் அதாவது பிறர் புகழ்வதாலோ பிறர் இகழ்வதாலோ நம்ம உயரப்போவதும் இல்லை, குறையப்போவதும் இல்லை. நாம் வந்து உயர்வதும் இல்லை, தாழ்வதும் இல்லை. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாமல் பெருமையாக புகழணும், அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த புகழுக்கு அடிமையாகி நம்ம அதையே தான் விரும்புவோம் எப்பயுமே. அதுவும் தவறு. அதே போல் எவ்வளவு இகழ்ந்தாலும் அதை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய விதமாக நினச்சிக்க கூடாது. ஏன்னா நமக்கு நம்மை பற்றி சரியான மதிப்பு இருந்தால் இது எதுவுமே நம்மை பாதிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நம்ம இந்த பெருமைங்கிற கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த கதையை நாளை.